அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசிகளும் பன்னிரெண்டு ராசிகளும் அதற்கான ராகங்கள் அப்படின்ற தலைப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாகவே இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா டிஎம்எஸ் சௌந்தரராஜன் கூட ஒரு பாடலில் பாடியிருப்பார், இசைக்கு மயங்காத இதயம் உண்டோ, இறைவனே இசையின் உருவம் ஒன்றோ அப்படின்ற ஒரு பாடு வரும். ஸோ அந்த மாதிரி இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இதுக்கு பல உதாரணம் புராண காலத்துலேயும் சரி, இ நிகழ்காலத்துலையும் நிறைய உதாரணங்கள் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இசை எல்லாருமே வந்து எப்போல்லாம் நம்ம நம்மளே சாதாரணமாகவே எப்போ வண்டியில் டிரைவிங் பண்ணச்சேவோ இல்லை எங்கே ட்ராவலிங் லாங் ட்ரெஸ்ஸும் பண்ணச்சே ஏதாவது ஒரு பாட்டு கேட்டுட்டு தான் போவோம். அதேமாரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு கேட்டு தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இசைக்கு பிரியா அதே மாதிரி இருக்குது இருக்குது. இந்த இசையால் மழையும் வரைக்க முடியும், மலையும் வந்து உருக வைக்க முடியும். நம்ம இப்போ சில ப புராண காலங்களில் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ அகத்தியர் படத்தில் இது சே அகத்தியர்ன்ற இதில் சீர்காழி கோவிந்தராஜன் நடிச்சிருப்பார். ராவணனா வந்து மனோ ஆர்எஸ் மனோகர் நடிச்சிருப்பார். அப்போ வந்து ஒரு மலையை வந்து உருக்கிறது யார் பாடலை உருக்கிறது, பாட்டுக்கு யாரா மலை உருகுது பார்க்கலான்னு ஒரு போட்டி வரும். ஸோ அதில் வந்து அந்த பாட்டு கூட நல்ல பாட்டு, நா நாட்டை நாதத்தால் வென்றிடுவேன் அப்படின்ட்டு அந்த பாட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் இவரோட அகத்தியரோட இதுக்கு தான் வந்து அந்த மலையை வந்து உருகிடும். அந்த மாதிரி ஒரு தன்மை. ஸோ அதனால் இசைக்கு வந்து அத்தகைய சிறப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இசையும் வந்து நம்ம ஜோதிடத்திலும் இருக்குது அப்படின்றது ஒரு முக்கிய பங்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த இசையானது இப்போ எப்படி ராகங்கள் மொத்தம் பதினாறு ராகங்கள் வெய் இப்போ முக்கியமாக பதினாறு ராகங்கள் சொல்கிறோம். அது பாட்டிலே கூட இருக்கும், ராகங்கள் பதினாறு உருவான வரலாறு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பாண்ட பதினாறு ராகங்களுக்கு உட்பி உட்பிரிவுகள்ன்றது மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு கிட்ட ராகங்கள் வந்து இருக்குது அதில். சரிங்களா? அந்த உட்பிரிவு ராகங்களில் வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஒரு ஒரு ராகங்கள் இருக்கும். அந்த ராகங்களில் பன்னிரெண்டு ராகங்கள் வந்து இந்த ராசிகளுக்காக பன்னிரெண்டு ராசிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ராசிகளுக்கு இருக்குது. பன்னெண்டு ராசிகளும் பன்னெண்டு ராகங்கள் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த இசைக்கு இப்போ ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில வருடங்கள் எல்லாருக்குமே தெரியும், வலைத்தளங்கள்லாம் கூட வந்திருக்கு. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டில் ஒரு தம்பதியாருக்கு அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கும். அவங்க வந்து அந்த லேடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு. செக்கப் ரெகுலராக போச்சு. ஒரு வாட்டி டாக்டருக்கு செக்கப் போகிறாங்க. அங்கே செக்கப் போச்சு. அன்றைக்கி அந்த ஸ்கேன் எடுத்து பார்க்கச்சு வந்து குழந்தையில மூமெண்ட் எதுவுமே இல்லை, அசைவு எதுவும் இல்லை, அப்படியே வந்து பொம்மை மாதிரி இருக்குது. என்னென்னமோ பண்ணி பார்த்தா பண்ண முடியல அப்படின்ட்டால டாக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, சரி ஒரு நாள் பார்த்துட்டு நாளைக்கு வாங்க, இது ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்றாங்க. ஸோ அன்றைக்கி அந்த தம்பதியர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போய் வீட்டுக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து எதிர்ச்சியாக வந்து அவங்க வந்து இசை கேட்குறாங்க. இசை இளைய இளையராஜாவோட மேஸ்ட்ரோன் திருவாசகம் கேட்குறாங்க. அந்த திருவாசகத்தை கேட்டுட்டு அடுத்த நாள் அவங்க போய் சரி டாக்டர் கூப்பிட்டாருன்னு போச்சு. அவங்க திரும்பி எதுக்கும் ஒரு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணுறாங்க. செக் பண்ணச்சு பார்த்தா அந்த குழந்தைக்கு வந்து மூமெண்ட்லாம் நிறையவே இருக்குது, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறத பார்த்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியமாயிடுச்சு டாக்டர்ஸ்க்கு. இது என்ன நடந்தது அப்படின்னு கேட்கச்சு அது மாதிரி சொல்கிறாங்க. சொல்லச்சு அப்போ தான் தெரியுது இசைக்கு அந்தளவுக்கு ஒரு உண்மை இருக்கா அப்படின்றதுனால. இன்றைக்கும் வந்து ஒரு சில வெளிநாட்டுகளில் பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமான ஆப்ரேஷன் நடக்கும்போதோ லேபர் வார்ட்ஸ் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இசை திருவாசகம் போன்ற இசைகள் இதை இசை நிறைந்த பாடல்கள் வந்து ஒலிக்க தான் செய்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து இன்னும் அந்தளவுக்கு நம்ம அதை இது பண்ணலை. பட் இந்த வெளிநாட்டில் இது இன்னும் கீப்பப் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு மிகச்சிறிய உண்மை. நம்மளுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கதான் இசை. ஏன்னா மாணிக்க வாசகர் அவருடைய பாட்டிலே அவர் பாடலே சொல்லுவாங்க, திருவாசகத்துக்கு உருகாதர் ஒரு வாசகத்துக்கு உருகார் அப்படின்ட்டு பாடலே இருக்குது. ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கதான் இந்த இசை. அந்த இசையானது பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிடத்தில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராகங்கள் என்ன என்ன அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது பின்னாடி வந்து வருங்காலத்தில் இதனுடைய ஒரு ஒரு ராசிக்கு அந்த ராகம் ஏன் அமைஞ்சது, அதுக்கான விளக்கம் என்ன, அந்த ராசினால் அந்த ரா அந்த ராகத்தினால அந்த ராசிக்குள்ள என்னென்ன நன்மைகள் இருக்குது, அந்த ராசியினால் தன்மைகள் என்ன, அதனால் என்னென்ன நோய்கள் குணமாகு, அதில் என்னென்ன பாடல்கள் இருக்குது, சினிமா பாடலாம் சரி, கர்நாடக பாடல் எந்த ஒரு என்ன இருக்குன்றத நம்ம விரியாவே நம்ம அதை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராகங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உதாரணம் இப்போ வந்து மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கப்பட்ட ராகம் வந்து பார்த்திங்கன்னா லதாங்கின்ற ராகத்தை மேஷ ராசிக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பார்த்திங்கன்னா வச்சஸ்பதி அப்படின்ற ராகத்தை வந்து இந்த ரிஷப ராசிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கடுத்து பார்த்தோம் வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருக்க ராகம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கீரவாணி ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கடகராசி. இந்த கடகராசிக்கு பார்த்திங்கன்னா ஹேமாவதி அப்படின்ற ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணின்ற ராகத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா சண்முகப்பிரியா ராகத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து துலா ராசி. இந்த துலா ராசிக்கு வந்து ராகவர்தினி அப்படின்ற ராகத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு நாத பைரவி அப்படின்ற ராகத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு தர்மாவதி அப்படின்ற ராகத்தை வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து மகர ராசி. இந்த மகர ராசிக்கு கணமூர்த்தி அப்படின்ற ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது கும்பராசி. இந்த கும்பராசிக்கு சரசாங்கி அப்படின்ற ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. கடைசியில் வந்து மீன ராசிக்கு வந்து சாருகேசி ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு ராசிக்கு வந்து ஒரு ஒரு ராகங்களை ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்க. இந்த ராகத்துக்கான அர்த்தம், அதனோட பொருள் அதெல்லாம் என்னன்றது அப்படியே பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து கல்யாணி ராகம், சிம்ம ராசி கல்யாணி ராகம் இருக்காங்க. கல்யாணின்றது அதில் கல்யாணி ராகம் எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ நம்ம இந்து மதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சுபகாரியங்களுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து இந்த கல்யாணி ராகம். சரிங்களா? இதில் பாடல் கூட கேட்டிங்கன்னா வந்து இந்த சி சிவாஜி சார் இது ரஜினி சார் படத்தில் மன்னனில் ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்கன்னா, அம்மா என்றழைக்காத உயிர் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணி ராகத்தில் தான் இருக்குது அந்த பாடல். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பார்த்திங்கன்னா ஹேமாவதின்ற ராகம் கடகராசி. இந்த ஹேமாவதி அப்படின்றது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து முத்துசாமி டீச்சரோட அவரோட இதில் வந்து கொடுத்திருந்த குறிப்புகளில் இருந்ததாக சொல்கிறாங்க. சரிங்களா? அது இந்த ஹேமாவதின்றப்போ அதிர்ஷ்டம் நிறைந்த அப்படின்ற ஒரு பொருள் இதில் இருக்குது. ஸோ அப்போது அது அந்த அது அதோட பொருள் என்ன அப்படின்றத விரிவானதை பின்னாடி பார்க்கலாம். இன்னொரு உதாரணம் வந்து இப்போ சரசங்கின்னு சொன்னோம். இந்த சரசங்கி ராகம் வந்து கும்பராசி. அதுக்கு சரசங்கி அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து சரணடைந்தவர் அப்படின்ற மாதிரி பொருள் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு ஒரு ராகத்துக்கும் வந்து ஒரு பொருள், அதே மாதிரி அந்த ராகம் அந்த ராசிக்கு ஏன் ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கும் வந்து பல விஷயங்கள் கா காரணங்கள் இருக்குது. அது சும்மா வந்து எடுத்தோடனே கொடுத்துல அந்த ராசிக்கு ஏற்ற ராகம், அந்த ராசியில் உதாரணம் என்ன, இப்போ ஹேமாவதின்னு சொல்கிற ராகம் கடகராசி. ஸோ கடகராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது உங்களுக்கு? பூச நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரம் முழு முழு பாதம் நான்கு நான்கு பாதங்கள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் ஒன்று. ஸோ குரு சனி ப்ளஸ் புதன் அதோட. ஸோ இந்த இது மாதிரி இந்த அதிதேவதை அதிபதிகளை வச்சு தான் வந்து அந்த ராகத்துக்கு இது வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த ராகம் அந்த ராகம் இந்த மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகத்தை ஒதுக்கிறதுக்கு அந்த அதி அதிபதிகள், அந்த நட்சத்திர அதிபதிகள், அந்த ராசியினோட தன்மை அதெல்லாம் கணக்கிட்டு அந்த ராசியினோட அதிபதி, ஸோ இத்தனையும் கணக்கிட்டு தான் வந்து ஒரு ராகத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த விளக்கங்களை வந்து நம்ம பின்வரும் காலங்களில் வந்து இதுக்கு செப்பரேட்டாக வந்து ஒரு ஒரு ராகத்துக்கும் வந்து அந்த ராசிக்கான ராகங்கள் அப்படின்ற தலைப்பில் இந்த ராகத்து இந்த ராசி அதுக்கு என்ன என்ன எதுக்காக ஒதுக்கியிருக்காங்க, அதோட தன்மைகள் என்ன, அந்த ராசிக்காக அதில் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம வந்து பின்வரும் காலில் இது நான் உங்களுக்கு தி விரிவாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இசையால் வணங்கலை இசை தெரிந்தவர்கள், இசை மேதைகள் நிறைய பேர் கேட்குறவங்க அதில் இருப்பாங்க. இருந்தீங்க அப்படின்னா நான் இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்து கொள்ளவும். இந்த எனக்கு தெரிஞ்சு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அதனால் ஒரு ராகத்துக்கான இசைகள்ன்றதை நம்ம பின்னாடி வரும் காலங்களில் இந்த பன்னிரெண்டு ராசிக்கான ராகங்களை வந்து அதை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.